ஏங்க பாத்தீங்களா, நாம அவளை பத்தி கண்டபடி பேசணும். அர்ஜுன் அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசல.
அப்படின்னா இந்த சண்டை அவனுக்கு பவி மேல அந்த அளவுக்கு அவனுக்கு வெறுப்ப உண்டாக்கிருக்குடி.
அப்பாட, இது போதுங்க. அவ இந்த மனநிலையில இருக்கும்போதே அவ மேல உள்ள வெறுப்ப இன்னும் பெருசாக்கி ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுறணுங்க. ம்.
கண்டிப்பா பண்ணிரலாம். பாவம் புள்ள வேற சப்பாத்தி நல்லா இருக்குன்னு எக்ஸ்ட்ரா கேக்குறான். இன்னும் நாலு சப்பாத்தியை கொண்டு போய் கொடுப்போம். ம்,
அவங்க என்னை பத்தி கண்ணா பின்னான்னு பேசுறாங்க, அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம எக்ஸ்ட்ரா சப்பாத்தி வேற கேக்குறியா நீ? அந்த அளவுக்கு உனக்கு என் மேல கோவமா அர்ஜுன்?
உட்கார்றா.
ஏய், என்னப்பா எந்திரிச்சிட்ட? இந்தா, நீ கேட்ட மாதிரியே கொண்டு வந்துட்டேன், உட்காந்து சாப்பிடு.
மா, நான் தான் சாப்பிட்டேனே. இது பவிக்கு. நான் எப்படி சாப்பிடாம படுத்து தூங்குனனோ பவியும் சாப்பிடாம தான் படுத்திருக்கா. பாவம், அவளும் பசியில தூக்கம் வராம கஷ்டப்பட்டுட்டு இருப்பா. அதனால நானே கொண்டு போய் அவளுக்கு இந்த சப்பாத்தியை கொடுத்துட்றேன். நீங்க போய் படுங்க. அப்புறம் இந்த நைட் டைம்ல எனக்கும் பவிக்கும் சப்பாத்தி போட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. மற்றபடி நீங்க பவியை பத்தி சொன்ன எதையுமே நான் பெருசா எடுத்துக்கல. ஏன்னா என் பொண்டாட்டிய பத்தி எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க போய் படுங்க.